புதுமைகளின் எதிர்ப்பை ஹவுஸ்மேட்ஸ் திரைப்படம் பூர்த்தி செய்யும் என இயக்குநர் ராஜவேல் கோவை விமான நிலையம் அருகே உள்ள பிராட்வே திரையரங்கில் செய்தியாளர்களை சந்தித்து தெரிவித்துள்ளார். இயக்குநர் ராஜவேல் இயக்கத்தில் நடிகர் நடிகைகள் தர்ஷன், காளி வெங்கட், வினோதினி, வைத்தியநாதன், ஆஷா ஆகியோர் நடிப்பில் உருவாகியுள்ள திரைப்படம் ஹவுஸ்மேட்ஸ் திரைப்படம் ஆகஸ்ட் 1ஆம் தேதி திரையரங்குகளில் வெளியாகி உள்ள இந்நிலையில் கோவை விமான நிலையம் அருகே உள்ள பிராட்வே சினிமாவில் இத்திரைப்படத்தின் ட்ரெய்லர் திரையிடப்பட்டது. இதனை திரைப்பட குழுவினர் பார்வையாளர்களுடன் கண்டுகளித்து திரைப்படம் எவ்வாறு இருக்கும் என்பது குறித்து எடுத்துரைத்தனர். தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த படக்குழுவினர்களான இயக்குநர் ராஜவேல், நடிகர் நடிகைகள் தர்ஷன், ஆஷா, காளி வெங்கட், வினோதினி, வைத்தியநாதன் ஆகியோர் எங்கள் திரைப்படத்திற்கும் திரையரங்குகள் ஹவுஸ்ஃபுல்லாக ஓடும் என்ற நம்பிக்கை இருப்பதாகவும், ட்ரெய்லரில் பார்த்ததை விட படத்தில் அதிகமான சர்ப்ரைஸ்கள் இருக்கும் என தெரிவித்தனர். திரையரங்கிற்கு வந்து இந்த படத்தை முழுமையாக பார்க்கும் பொழுதுதான் பல்வேறு சர்ப்ரைஸ்கள் இருக்கும் என்றும், படம் முடிந்த பிறகு நமது வீட்டிலும் இவ்வாறு நடந்தால் எப்படி இருக்கும் என்ற உணர்வு வரும் என படக்குழுவினர் கூறினர். தமிழ் சினிமாவிற்கு இந்த படம் ஒரு புதுமையான ஐடியாவாக இருக்கும் என்று தெரிவித்தனர். கமர்ஷியலாக மட்டுமே படங்களை எடுத்து வந்தால் நல்ல படங்கள் வராது என்று கூறிய இயக்குனர், தற்போது நல்ல கதைகளுக்கு மக்கள் ஆதரவளித்து வருவதால் என்னை போன்ற புதுமையான இயக்குநர்கள் கதைகளுக்கு முக்கியத்துவம் அளிப்பதாக குறிப்பிட்டார். மேலும் கதைக்கு முக்கியத்துவம் கொடுத்து எடுக்கும் பொழுது பல்வேறு புதுமையான விஷயங்கள் வெளிவரும் எனவும் தெரிவித்தார். பார்வையாளர்களின் புதுமையான எதிர்பார்ப்பை இந்த படம் பூர்த்தி செய்யும் எனவும், காமெடி, ஹாரர், என்டர்டைன்மெண்ட், எமோஷன் போன்ற அனைத்து விஷயங்களும் இந்த படத்தில் இருப்பதாகவும் தெரிவித்தார்.
ரெடியா? எல்லாருக்கும் வணக்கம். கோவையை சேர்ந்த பிரஸ், மீடியா, ஊடகம் மற்றும் பிரிண்ட் பப்ளிசிட்டி எல்லா மீடியா நண்பர்களுக்கும் எங்களோட பணிவான வணக்கம். அண்ட் கோவை மக்களுக்கும் எங்களோட பணிவான வணக்கம். நாங்கள் பன் பட்டர் ஜாம் டீம். இது வந்து எங்கள் டைரக்டர் ராகவ் மில்டர் அண்ட் இவர் வந்து மைக்கேல் தங்கதுரை. இவர் என்னோட ஒரு முக்கியமான கதாபாத்திரம் நடிச்சிருக்காரு. ஸோ எங்கள் படம் வந்து 18th release ஆகி இந்த வீக்கெண்ட் வந்து ஷோ பை ஷோ இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. சீட்ஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்டேட் ஆகி நிறையா நல்ல நல்ல ஸ்க்ரீன்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதனால பர்சனலாக எல்லாரையும் மீட் பண்ணி thank you பண்ணோம். விஷ் உங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி சொல்லணுன்றதுக்காக தான் இந்த மீட்டிங்க்கு வந்திருக்கோம். Thank you, ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் எல்லாரும் கொடுத்த ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. அண்ட் இது வந்து ஜென்சி அவங்கெல்லாம் பார்ப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி படம் உருவாச்சு. ஆனால் வந்து சர்ப்ரைசிங்காக வந்து படம் வந்து நிறையா விமனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, லேடிஸ்க்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, ஃபேமிலிஸ்லாம் நிறைய பேர் வந்து பார்க்குறாங்க. அண்ட் ஒரு ஒருத்தங்களும் எங்களுக்கு சொல்கிற ஃபீட்பேக் வந்து ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஸோ thank you உங்க எல்லாருக்கும். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற எல்லாருக்குமே இது வந்து எங்களுடைய மனமார்ந்த நன்றி. This is more than life to us. Thank you, thank you so much. இந்த.